முடிவெடுப்பதிலும் பலவித
ஒரு நல்ல கொள்கையில் ஐந்தாண்டு
நேர்பட பேசு தொடர்கிறது. கல்லூரிகளில் ஆடை கட்டுப்பாடு அவசியமா, அது கண்ணியத்தை மேம்படுத்தக்கூடிய முயற்சி என்று சொல்லக்கூடியதும் கவனத்தை சிதறடிப்பதை தடுக்கக்கூடிய செயல் என்று சொல்வதும் ஏற்புடையதா என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். பானு கோம்ஸ், ஒரு ஆடை கவர்ச்சிகரமானது அல்லது ஆபாசமானது, கவனத்தை சிதறடிக்கக்கூடியது என்று யார் முடிவு செய்கிறார்கள், எப்படி முடிவு செய்கிறார்கள்? இதற்கென்று வரையறை, ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு வரையறை, சட்டம் என்று ஏதேனும் இருக்கிறதா?
அறிவியல் பூர்வமா அது ப்ரூவ் ஆனது தானே. பெண்ணுக்கு வந்து பார்த்த உடனே எதிர ஆணை பார்க்கும்போது ஒரு தூண்டுதல் இருக்காது, ஒரு டச்சஸ் தான் தோன்றும். ஆனா ஆணுக்கு வந்து பெண்ணை பார்க்கும்போது பார்வையிலேயே அவளுக்கு அவன் அந்த அனாட்டமி, பெண்ணுடைய அனாட்டமி ஆணை தூண்டக்கூடியதாக இருக்கிறது. அது எவ்வளவு தூரம் நம்ம ப்ரொவோக் பண்ற மாதிரி ட்ரெஸ் பண்றோமோ அது ப்ரொவோக் ஆகத்தான் செய்யும். இது சயின்டிபிக்கலி ப்ரூவ்ட். இந்த ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ரெண்டாவது, இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதுங்கும் போது ஒரு அஞ்சு மணி நேரம் தான் சொன்னாங்க,
அது ஒரு பெண் அணியக்கூடிய ஒரு ஆடை ஒரு ஆணை தூண்டக்கூடும் அப்படின்ற கருத்தை நீ
பார்க்கும்போதே தூண்டும். அதுதான் சயின்டிபிக்கலி ப்ரூவ்ட்.
சுசீந்திரா ரெட்டி ஏற்கிறீர்கள்.
பெண்ணுக்கு அந்த மாதிரி கிடையாது.
மறுக்கிறேன் மேம். உண்மையா நீங்க சைக்கலாஜிக்கல் ஸ்டடிஸ் எடுத்து பாத்தீங்கன்னா பெண்ணுக்கும் அந்த உணர்வு இருக்கதான் செய்யுது.
சொல்லுங்க.
ஆண்
சைக்கலாஜிக்கல் ஸ்டடிஸ் இல்லை, இது பிசிக்கலா உள்ள விஷயம்.
ஓகே மேம், பிசிக்கலாவும் தான் சொல்றேன். சயின்டிபிக்கலி ப்ரூவன் வந்தா நான் படிச்ச ஒரு விஷயங்கள், நானும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண விஷயங்கள். ஆண் மகனுடைய ஏன் மார்பகம் தெரிகிற மாதிரி பசங்க ஷர்ட் ஓபன் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆண் மகனுடைய மார்பகங்களை பார்க்கும் பொழுதும் அவனோட நெஞ்சு முடி தெரிகிற மாதிரி ஓப்பன் டாக் கொடுக்கணும் அப்படின்னா அதை பார்க்கும்போதும் பெண்களுக்கும் அந்த உணர்வுகள் இருக்கதான் செய்யுது. ஆனா எந்த பெண்ணும் வந்து போய் அந்த ஆண்மகன் மேல பாயணும்னு நினைக்கிறது இல்ல, பட் பையங்க நினைக்கிறாங்க. சோ அந்த பார்வை, அந்த அவனுக்கு பெண்ணை பார்க்கும் பொழுது வெறும் மோக பொருளா மட்டுமே பாக்குற பார்வையை மாத்தணும். அதுக்கு
அப்படியானால் இந்த கட்டுப்பாடு சரியான ஒன்றும் தானே எடுத்துக்கொள்ளணும்.
இது ரெண்டு பேருக்குமே தானே சார் இருக்கு.
இது ரெண்டு பேருக்கும் தானே இந்த கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க, ஆணுக்கும் பெண்ணுக்கும் மட்டும் இல்லையே.
அதாவது உணர்வுகளை வந்து மாற்று மாற்றுவதற்கு ஆடை மட்டுமே ஒரு வழிகோலா இருக்க முடியாது இல்லையா? எல்லாத்தையும் சாரி போட்டு போனாலும் ஒரு ஆண்மகன், இன்னைக்கு நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தீங்கன்னா நூறுல எழுபது பையன் வந்து சாரி போட்டு போனாலும் சரி, சல்வார் போட்டு போனாலும் சரி, பொண்ணோட கண்ணை ஃபர்ஸ்ட் பார்க்க மாட்டான், அவங்களோட மார்பகங்கள் தான் பார்ப்பான். அது நீ எந்த ட்ரெஸ்ல இருந்தாலும் பார்க்க தானே செய்வாங்க.
ஓகே, இதையே எடுத்துக்கலாம்.
அப்படிங்கிறப்போ இங்க
எப்படி என்ன ட்ரெஸ் போட்டாலும் பார்க்கறாங்க. அதை ஓரளவு கவர் பண்ணி டீசென்டான ஒரு ட்ரெஸ்ல ஒரு அஞ்சு மணி நேரம் தான் இருக்க சொல்றாங்க. அந்த இடத்துல படிக்க வேண்டிய என்ன பர்பஸ்க்காக போறோம், படிக்கிறதுக்காக போறாங்க. அஞ்சு மணி நேரம் தான். அவங்க தான் சொன்னாங்க ஃபைவ் ஹவர்ஸ் தான் வருது. அப்போ ஃபைவ் ஹவர்ஸ் ஒரு அப்ராப்ரியேட் ட்ரெஸ்ஸிங்ல உட்காந்து படிக்க முடியாதா?
மேம் எனக்கு புரியல,
போற பர்பஸ் என்ன? அங்க என்ன சுதந்திரம் கெட்டு போகுது அங்க? ரெண்டாவது, இன்னைக்கு government colleges, art college students எப்படி போறாங்க, கேர்ள்ஸ் எப்படி போறாங்கன்னா, ஒரு நாலு முழம் பூ கையில இங்கே இங்க வர வளையல், இதெல்லாம் படிக்க போற இடத்துல என்னத்துக்கு?
எனக்கு புரிய ஆ ஆ
அப்ப இது கவனச்சிதறல். பையனுக்கு கவனச்சிதற வேண்டாம், பக்கத்துல இருக்க பொண்ணு இது எங்க வாங்குற, இந்த மாதிரியான டாக், ஒரு உடஞ்சிருச்சான்னு பாக்குறது, இந்த மாதிரி கவனச்சிதறல்கள் பல நிலைகள்ல நடக்குது.
அப்ப எதுவுமே சிகை அலங்காரமே வேணாங்கிறீங்களா?
அப்ப இதை சொல்லணுமா? சிகை அலங்காரம் நாலு முழம் பூ தேவையில்லை. சின்ன இத வந்து நீங்க பூ வச்சுட்டு வாங்கன்னு சொன்னா
அதை நீங்க கட்டுப்படுத்த கூடாது மேம். அது அது இது என்னுடைய மூக்கனுடைய சுதந்திரத்தை, மூக்கனுடைய நுனி வரைக்கும் தான் இருக்கணும்.
அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது.
நீ அதுதான் மேம் இருக்கு.
உங்க மூக்கு வரதான் சுதந்திரம் இருக்கணும். எனக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்னா நீங்க கட்டுப்பாடத்தான் இருக்கணும்.
உங்கள் பார்வை தவறா இருக்கும் பொழுது அது
பார்வை தவறு இல்ல, நான் படிக்க வரேன், என்னுடைய படிப்பு கவனம் சிதறதுங்கும் போது நான் கேட்பேன், அது கொஸ்டின் கேட்பேன். அந்த இடத்துல என்னுடைய சுதந்திரமும் பாதிக்கப்படுது இல்லையா?
நான் நீங்க ஏன் உங்களோட கவனம் சிதறு சிதறுது அப்படிங்கறதுல இருந்து நீங்க ஆரம்பிங்க.
ஏன்னு எப்படிங்க கேட்க முடியும்?
அது அப்படின்னா நீங்க யோசிக்கணுமே வெளிய, நீ வளையல் போட்டு வந்தனால என் கவனம் சிதறுது, நீ புடவை கட்டலைங்கிறனால என் கவனம் கவனம் சிதறுது, நீ லோகி போட்டனால என் கவனம் சிதறுது அப்படின்னா என்ன மாதிரியான பார்வை உங்களுக்கு இருக்கு அப்படிங்கறதான் உண்மை.
அதாவது இல்ல, என்ன பார்வை இல்ல, நேச்சுரல் ஹியூமன் டெண்டன்சி அது.
உங்க வீட்டுல உங்க அம்மா, சரி மேம் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க வீட்டுல உங்க அம்மா வந்து ஒரு ஒரு பையனாகட்டும் அவனும் மாணவனாக இருக்கட்டும், அம்மா பரிமாறும் பொழுது குமிஞ்சுதான் வரி பரிமாறுறாங்க. அப்ப அப்ப வந்து அவங்களோட இல்ல மேம்
என்ன பேசுறீங்க? படிக்கிற இடத்துல பேசும்போது அம்மா குனிஞ்சு பரிமாறுறாங்கிறது ரொம்ப ஆபாசமான ஒரு விஷயமா தெரியல உங்களுக்கு?
கவனத்தை ஆபாசமா நான் கம்பேர் பண்ணல மேம்.
என்ன கம்பாரிசன் அது?
கவன கவன
அந்த கம்பாரிசனுக்கே நான் வரல.
இல்ல, அவங்க பண்ற கம்பாரிசன் கரெக்டா தான் இருக்கு.
கவன கவன சிதற
ஒரு கவன ஒரு ஆணுக்கு வந்து தேர்ந்தெடுத்து அவனுடைய கவ கவனச்சிதறல் ஏற்படுறது.
கவன சிதற
ஏன்னா வந்து ஒரு தாய் தாயை பார்க்கும் பொழுது அவன் ரொம்ப தெளிவாகவே இருக்கிறான். ஒருவேளை தாயை பார்த்தும் அவனுக்கு ஏதாவது உணர்வு தோன்றுமாங்கிறத பற்றி இன்னும் யாரும் வெளிப்படையாக பேசல.
அந்த பார்வை தான் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இருக்கணும். சகோதரியை பார்க்க வேண்டிய பார்வை
சோ தன் தாய் தன் சகோதரி விஷயத்துல வந்து ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு ஆணுக்கு மற்ற பெண்களை பார்க்கும் பொழுது இந்த கவனச்சிதறலோ அல்லது இது போன்ற எண்ணங்களோ ஏன் தோன்றுது அப்படிங்கிறத நம்ம பேசணும்.
இல்ல, அது நேச்சுரல் ஹியூமன் டெண்டன்சி.
அப்படிங்கறதான் நான் கேக்குறேன்.
இது அறிவியல் இல்ல, இது அறிவியல் என்கிறத அறிவியலுங்கிறத ஒத்துக்கவே முடியாது.
ஊர்ல உள்ள உலகத்துல உள்ள எல்லா பெண்களையும் சகோதரியா பார்க்க முடியாது.
இதுக்கான ஆய்வுகளை அவங்க வந்து ஒருவேளை நம்ம கிட்ட ஷேர் பண்ணா நம்ம அதை பேஸ் பண்ணி பேசலாம். இங்க வந்து சோசியல் கண்டிஷனிங், அதாவது சமூகமயமாக்கல், இதை எதையுமே கணக்குல எடுத்துக்காம இவங்க பேசுறாங்க.
உண்மை
ஒரு பெண் உனக்கான ஒரு பண்டம் அப்படிங்கிறது தான் ஆணுக்கு காலங்காலமாக சொல்லி வந்திருக்கிற ஒரு விஷயம். அதை வைத்து தான் அவன் வந்து ஒரு பெண்ணை மதிப்பிடுறான். இன்னும் சொல்ல போனா ஒரு பெண் வந்து அப்படி கிராஸ் பண்ணும்போது ஆண் அவளை பார்த்து கண்ணடிக்கலன்னா அவன் ஆம்பளையே இல்லை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஆண்களுடைய மனங்கள்ல வந்து இங்க வந்து கருத்தாக்கம் வந்து தாக்கம் செலுத்துது.
அப்படிங்கிறது
சோ அவன் தன் ஆண்மை பற்றிய ஒரு பயத்தில் வந்து அவன் என்னைக்குமே இருக்க வேண்டிய ஒரு சூழல் வரும்பொழுது அவனுக்கு நேச்சுரலாவே வந்து ஒரு பெண்ணை, அதாவது எப்படி வந்து நேச்சுரலா ஆணுக்கு வந்து ஒரு பெண்ணை பார்த்தா உணர்ச்சி தூண்டப்படுமோ பெண்ணுக்கும் அதே ஏற்படும்.
இவங்க
ஆனா இங்க பெண்கள் வந்து எப்பொழுதுமே ஒடுக்கப்பட்டு வந்திருக்கிறதுனால அவங்க அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கான சாத்தியங்களே இல்லாம போயிடுச்சு.
உண்மை.
இல்லைன்னா பெண்களும் அதை வந்து வெளிப்படுத்துவாங்க.
ஆறு மணி நேரத்தினால மட்டுமே ஒரு கவனத்தை குவிச்சிட முடியாது நம்ம.
இல்ல, இது இது எந்த இடத்துல மாறுபடுறேன்னா, இப்ப வெஸ்டர்ன் சொசைட்டில ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான ஒரு உரிமைகள் தான் இருக்கு வெளிப்படுத்துறதுல. ஒரு செக்ஷுவல் இதை விருப்பத்தை வெளிப்படுத்துறதுல ஆணும் பெண்ணும் ஈக்குவலா தான் வெளிப்படுத்துறாங்க. ஆனா அங்க கூட ஆண் தான் அக்ரஸிவா ஆக்ட் பண்ணுவானே தவிர பெண் அக்ரஸிவா ஆக்ட் பண்றது இல்ல. எந்த பெண்ணாவது ஆணை போய் ரேப் பண்ணாதான் அங்க இருக்கா சொல்லுங்க?
இல்ல, அது சயின்டிபிக் அப்படிங்கிறதுக்கான டேட்டாஸ் என்ன இருக்கு?
அப்ப என்ன மாதிரியான இது? இது
இது வந்து நேச்சுரல் அப்படிங்கிறதுக்கு
நம்ம சமமா ட்ரீட் பண்ணிட்டோம், இல்ல கலாச்சாரம் இதை கொடுத்துட்டா உடனே பெண் வந்து பாஞ்சிருவாங்கிறதெல்லாம் இல்ல.
பேராசிரியர் ரேவதி,
பெண் ஆக்ட் பண்ண மாட்டா.
ஆபாச உடை அல்லது ஒரு ஒரு உடை ஆபாசம் அல்லது வக்கிரமானது என்று முடிவு செய்ய வேண்டியது யார்? இந்த மாதிரி ஒரு ஆடை கட்டுப்பாடு வருகிறது என்றால் மாணவர்களிடத்திலேயோ மாணவிகளிடத்திலோ கலந்து பேசினார்களா? அவர்களுடைய கருத்தை கேட்டறிந்தார்களா? ஒரு ஆடை என்பது முதலில் சௌகரியத்திற்காக அப்படின்ற ஒரு கருத்தை ஏற்றுக்கொண்டாலும் கூட எது சௌகரியமான ஆடை, எது கண்ணியமான ஆடை என்பதற்கான ஒரு விரிவான கலந்தாலோசனைகள் நடத்தப்பட்டிருக்கிறதா? கல்லூரி முதல்வர்கள் சொன்னார்கள் இதை செய்கிறோம் என்பது, இதில் யார் ஆடையை அணிகிறார்களோ அவர்களை பற்றிய அவர்களிடம் எந்த கேள்வியுமே கேட்காமல் அவர்கள் மீது ஒரு முடிவை திணிப்பது மாதிரி ஆகாதா?
அது யார் ஆபாசம் யார் தீர்மானிப்பதுன்னு கேக்குறீங்க. ஒரு ட்ரெஸ் கோடை தீர்மானிப்பது யாருன்னு கேஸ் ஸ்டடி தான் சார். ஒவ்வொரு நாளும் நீங்க பாருங்க, இவங்க எவ்வளவு எவ்வளவு கோவப்படுறாங்கன்னு பாருங்க. சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் ஒரு ஒன்பதுல இருந்து ஐந்து மணிக்குள் நீங்கள் ஒரு ஆடைக்குள் இருக்க வேண்டும் ஒரு கற்றுக்கொள்ளுகிற இடத்துல போது அதை சகித்துக் கொள்ள உங்களுக்கு முடியல. நீங்கள் எப்பொழுதுமே இந்த ஜீன்ஸோ நீங்க படம் வரைஞ்சிருக்கிற சட்டையோ அல்லது ரொம்ப கிளிவேஜா லோ கட் போடுற உங்களுடைய டி ஷர்ட்ஸையோ நாங்க வெளியில போட்டுக்கோங்க. நாங்க ஐந்து மணிக்கு மேல எப்படி வேணாலும் இருந்துக்கோங்க. நீங்க வீட்டுல ஒட்டடை அடிக்கும் போதோ
ஐந்து மணிக்கு மேல
அப்படி சொல்றதும் தவறு
ஒரு
எப்படி வேணாலும்
தானே,
நிமிஷம் கேட்டுக்கோங்கம்மா.
இருந்துக்கலாம்,
ஐந்து ஆஹ் இல்ல ஐந்து மணிக்கு மேல நீங்க இங்க ஒழுங்கு வந்துருச்சு நாங்க வந்துரும்.
அப்படி சொல்றதும் தவறு தானே.
ஐந்து மணி நேரம் நீங்கள் ஒரு இடத்துல எப்படி பழகுகின்றீர்களோ உங்களுடைய பழக்கம் வாழ்க்கையின் வழக்கமாக மாறும்.
வாய்ப்பே இல்லை மேம்.
வழக்கம் தான் வாழ்க்கை. எதை செய்கிறீர்களோ பழக்கத்தை தொடர்ந்து செய்தால் அது வழக்கம், வழக்கத்தின்படி இருந்தால் அது வாழ்க்கை.
ஒரு
நான் என்ன சொல்றேன்னா, மற்ற இடங்களுக்கு உங்களுக்கு போறதுக்கு அதுக்கப்புறம் நாங்க என்னத்துக்கு போடணும்ன்றாங்க. அப்ப என்ன, நீங்க ஆடையை போட்டுட்டு காமிக்கிறதுக்கு அங்க வரீங்கன்னு தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு. அங்க என்ன நாங்க பியூட்டி பார்லர் எது நடத்துறோமா
வன்மையா கண்டிக்கிறேன் மேம். நான் நான் மறுக்கிறேன் மேம்.
அடுத்தவங்களை அடுத்தவங்க அதை என்ன நினைச்சு உடை போடுறாங்கன்னு சொல்லி முடிவு
ஒரு
சார்? ஒரு நிமிஷம் இங்க கேளுங்க.
பண்ண வேண்டிய விஷயம் இல்லை இது.
இல்ல இன்னும் ஒரு
அவங்க அந்த ஆடையை அணிவதற்கு அவர்களாக மனமுவந்து அதன் பின்னால் இருக்கக்கூடிய கருத்தாக்கங்களை புரிந்து கொண்டு மறுக்கும் உரிமையை நீ எனக்கு வழங்கு.
உண்மை அதுதான் சொல்றேன், எனக்குள்ள வரணும்.
என்னிடம் இருக்கும் அந்த உரிமையை நீங்க பறிக்க கூடாது, திணிக்க கூடாது.
உங்களிடம் விட முடியாது. இல்ல, ஒரு கல்லூரி பேராசிரியர், மூத்த பேராசிரியர் என்ற அடிப்படையில சொல்ல, உங்க மாணவர்களிடத்துல அதை விட முடியாது.
ஏன்
dresscode டெசிஷன் மேக்கிங்க. ஒரு கல்லூரியிலிருந்து பல தரப்புப்பட்ட மாணவர்கள் வராங்க.
வேடிக்கையா இருக்கும் மேம்.
நகர்ப்புறத்திலிருந்து வருகிறார்கள், சப் அர்பன்ல இருந்து வராங்க, புறநகர் பகுதியில வராங்க, கிராம பகுதியிலிருந்து வருகிறார்கள். நீங்கள் காட்டுகிற மிரட்டுகிற உங்க உங்க ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு கிராமப்புறத்திலிருந்து வருகின்ற மாணவர்கள் ஒருவர் கல்வி என்பது இதுதானோ நினைச்சிடறான். அது மாசு அறுக்கும் கருவி இல்லையா? அற்றம் எல்லாத்தையும் அறியாமை நீக்குகின்ற ஒரு பெரிய ஆயுதம் கல்வி. அதை பிடிச்சுக்கிறதை விட்டுட்டு நீங்க போடுற ட்ரெஸ்லயே நிக்கிறதுனால தீர்மானிக்கின்ற உரிமை என்பது ஒரு நிமிஷம் சார், நிகழ்த்தப்பட்டிருக்கின்ற இதுவரைக்கும் நட
சரி, அது ஏழை எளிய சாதாரண பின்புலத்திலிருந்து வர்றவங்களுக்கு இல்ல, இது தொடர்பான ஒரு கேள்விதான். ஏழை எளிய சாமானிய பின்புலத்திலிருந்து வரக்கூடிய ஒருவருக்கு ஒரு பகட்டான ஆடை ஒரு ஒரு அவர்ஷனை உருவாக்கிறோம், தங்களுக்கான இடம் இது அல்ல என்று அவர்களை அந்நியப்படுத்திடும், ஒரு மிரட்சி ஏற்படுத்திடும் சொல்றீங்க. அப்படியானால் இதுவரையிலும் ஒரு பட்டுப்புடவைகளை அணிந்து ஒரு படோடாவமான ஆடைகளை அணிந்து வரக்கூடாது, எளிமையான ஆடைகளைத்தான் அணிந்து வர வேண்டும், அப்படி என்றைக்காவது எந்த நிறுவனமாவது எந்த கல்வி நிறுவனமாவது போதித்திருக்கிறதா?
போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க. அதான் நான் நான் தெரிந்து ஒரு சிறு பள்ளிக்கூடத்துல சின்ன பிள்ளைங்க படிக்கிறாங்க.
நூற்றுல ஒண்ணு மேம்.
நான் பள்ளியினுடைய பெயரை சொன்னேன்னா நான் அப்புறம் அந்த பள்ளியினுடைய அம்பாசிடர் மாதிரி ஆயிடுறேன்.
வேண்டாம் வேண்டாம், எந்த பெயரும் வேண்டாம்,
பள்ளிக்கூடத்தினுடைய மிகப்பெரிய ஒரு குழந்தை பருவத்திலிருந்து நான் கிண்டர் கார்டன்ல சொல்றேன் மேலே வருகின்ற வரைக்கும் இந்த நாடு சார்ந்த பருத்தி ஆடைகள் அணியணுன்றாங்க. மிகப்பெரிய பள்ளிக்கூடம் அது. ரொம்ப அருமை, புரியுதுங்களா?
பெயர் வேண்டாம்.
கழுத்துல கூட காலர் கூட வச்சுக்க கூடாதுன்னு ரூல். ஏன்னா அங்க கூட வேர்க்குன்றதுனால ரவுண்ட் நிக்க வச்சு கொஞ்சம் தொலை தொலைப்பா நமக்கு தொலை தொலைன்னு கொஞ்சம் சௌகரியமாக, இது வெயில் சார்ந்த பகுதி, கொஞ்சம் ஆடை தொலை லூசாக அணிவதில் ஒன்றும் குறைஞ்சு போட மாட்டோம். இதுல எல்லாம் நாம் சொல்லுகின்ற பொழுது அவங்களுக்கு கோபம் வருகிறது என்றால், எதை சொல்லுகின்ற பொழுது கோபம் வருகிறதோ கண்டிப்பாக அதை சட்டமாக்க வேண்டும்.
மேம் வெயில் சார்ந்த பகுதி நீங்க
புரியுதுங்களா? இது இந்த ஏன் நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், இதன் பிறகு வருகிற விளைவுகள் அந்த பிள்ளைங்களுக்கு தெரியாது.
இது வந்து என்ன
அதுக்கப்புறம் பிரச்சனைகள் மறுபடியும் வந்து நின்றுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விடுகின்ற கண்ணீரும் நீங்க நடத்துகின்ற மற்ற அம்சங்களும் எங்களுக்கு
இப்போ இவங்களுக்கு நம்ம வந்து
கோவப்படுற
தெரியும்.
எதிர்வாதம் வைக்கணும் ஒரு
எல்லா விஷயத்தையுமே சட்டமாக்கிடலாம்.
இந்த நேரங்களை தவிர்த்து நீர் மற்ற நேரங்கள்ல போட பழகுங்க.
இல்ல எதை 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 பேசினால் கோபம் வருமோ அதை சட்டமாக்கணும்
அனுமதிக்கப்பட்ட ஆடைக்குள் தான் வரணும்.
சட்டமா
அப்படின்னு சொன்னா, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து நீ தீண்ட தீண்டத்தகாதவர் அப்படின்னு சொல்லி, நீ இந்த வீட்டுக்குள்ள இந்த இந்த இதுக்குள்ள வராத அப்படின்னு சொல்லி அவங்க ஒடுக்கிறது, எதிர்க்கும் பொழுது அவங்க எதிர்க்கிறாங்க, அப்ப இது சரியானதுதான் அப்படின்னு சொல்லி சட்டப்படி நீ தீண்டத்தகாதவன்னு சொன்னா அதை ஏத்துக்குவோமா நம்ம?
அவன்
சோ எதிர்க்கிறதுனாலயே இதை சட்டமாக்கணும்னு சொல்றது வந்து சர்வாதிகாரம் இல்லாம இது என்னது? இது
இன்னொரு விஷயம், இவங்க ஆஹ்,
ஏமா ஒண்ணு ஒண்ணு புரிஞ்சுக்கங்கம்மா, நல்ல ஆடை என்பது நீங்கள் எவ்வளவு ஆளுமை திறன் உள்ளவர்கள்னு உங்களை காமிக்குது. நீங்கள்
ஆளுமை திறன்,
இது எல்லாமே கற்கணும் தானே.
அதிகமாக உங்களை வெளிப்படுத்த வெளிப்படுத்த உங்க நீங்க ரொம்ப பலவீனமானவர்கள் என்ற உண்மை உண்மையை தான் கொடுக்குது உங்களுக்கு.
ஆட்டிடியூடுங்கிறது
உங்கள் பார்க்கின்ற பார்வையை மாத்தணும்ன்றீங்க, பார்க்கின்ற கண்ணோட்டம் ஒவ்வொருத்தரையும் போய் மாத்திட்டு இருக்க முடியாது சொசைட்டில.
மறு
உங்களுக்கு இங்க பாருங்க, போடுகின்ற பொழுதே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. போடுகின்ற பொழுது இது எனக்காக உடுத்துகிறேன்னு நினைச்சு நீங்க போடுகிற உடைக்கு சாங்ஷன் கொடுத்துடலாம். நான் உடுத்துகின்ற பொழுதே நான் மற்றவர்கள் பார்க்கப்படுவதற்காக தான் உடுத்துறேன். எதை நீங்கள் உடுத்துகின்றீர்களோ அது ஆடை கிடையாது. உங்களை மறப்பதற்கென்று உங்களுக்கு வசதியாக அணிந்து கொள்வதற்கு பேர் தான் ஆடை. இது மற்றவர்களுக்காக பாக்குறதுக்குன்னு அங்கதாங்க ஆபாசம் துவங்குகிறது.
மறுக்கிறேன் சார். ஆட்டிடியூடுங்கிறதும் ஆளுமை திறன்றதும்
அங்கதான் ஆபாசம் என்பது துவங்குகிறது. That should be nipped at the bud.
ஆட்டிடியூடுங்கிறதும் ஆளுமை திறன்றையும் வெறும் ட்ரெஸ்ல மட்டும் இல்ல மேம். இன்னைக்கு நீங்க பெரிய தலைவர்கள் எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க ஆட்டிடியூடையோ ஆளுமை திறனையோ ட்ரெஸ் மூலியமா வெளிப்படுத்தினது கிடையாது. சோ அது அப்படி வர்றது கிடையாது. ஆட்டிடியூடுங்கிறது ஆளுமை திறனும் அதுதான் போதிக்கிற விஷயங்கள், அக்வயர் பண்ற நாலேஜ், எக்ஸ்போஷர், அதுல இருக்க ஆட்டிடியூடுங்கிறதோ இல்ல மேம் சொன்ன மாதிரி குட் வேல்யூஸ்ங்கிறதோ அது.
இல்ல, எந்த தலைவராவது எக்ஸ்போஸ் பண்ணி ட்ரெஸ் போட்டிருக்காரா? ஒரு
ஸோ எந்த
இல்ல அதான் அரசியல், அது
ட்ரெஸ் கோட ஃபாலோ பண்ணுவாரு.
மேம் அருந்ததி
அரசியல், அதை நம்ம இப்ப
எந்த
ராய் வந்து இந்த இந்த
பேச முடியாது.
அரசியல் தலைவர் dresscode?
dresscode சொல்லி ஃபாலோ பண்ணது கிடையாது ma'am. She is doing she is wearing all kind of dresses.
ஆனா ஒரு Dignified dress தானே பண்றாங்க.
எது
இல்ல, எது
எக்ஸ்போஸ் பண்ணி போடுறாங்களா?
what is what is the dignified dress ma'am?
dignified, எது கண்ணியமான ஆடை என்பதே ஒரு கேள்விக்குரிய ஒரு ஒன்று.
எக்ஸ்போஸ் பண்ணாத எக்ஸ்போஸ் பண்ணாத எந்த இதுவும் டிக்னிஃபைடு அதுதான். எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது, இறுக்கமான உடைகள் போடக்கூடாது.
Arundhati Roy. Okay ma'am.
பெண்ணுடைய அனாட்டமியை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
அப்போ நீங்க வந்து
அதுவும் தவிர ஏசியன் விமன், குறிப்பாக தமிழ்நாட்டு விமன் கர்வி உடல் அமைப்பு உடையவங்க. அப்ப அவங்க டைட் ட்ரெஸ் போடும்போது அதுக்கு பார்வையை இது பண்ணத்தான் செய்யும்.
அப்ப அனாட்டமியை புரிஞ்சுக்கணும், நம்ம ஆண்கள்ட்டையும் நம்ம பேச வேண்டியிருக்கு.
இல்ல நம்ம புரிஞ்சு
பெண்ணினுடைய அனாட்டமி இப்படிதான்ப்பா இருக்கும், உனக்கு பார்த்தா உணர்ச்சியை தூண்டக்கூடாது, இது இயல்பான ஒரு விஷயம், இது இயற்கையான ஒரு விஷயம், இதை பார்த்து நீ வந்து தூண்டப்படக்கூடாதுன்னு தானே பேசணும்.
விஷயம்னு அவங்க கிட்ட நீங்க கத்துக் கொடுக்க வேணுமே ஒழிய பார்க்கின்ற பார்வையாளர்களோட விஷயங்கள்.
அப்ப பானு கோம்ஸ், இது பார்க்கக்கூடிய பார்வையாளர்களையும் கருத்தில் கொண்டுதான் நாம் சொல்கிறோம் என்று சொன்னால் ஐம்பது சதவீதம் பேர் ஆண்கள், அவர்களுடைய பார்வையில் மாற்றம் வர வேண்டும், அந்த மாற்றத்தை கல்வி போதிக்க வேண்டும் அப்படின்னு இவங்க சொல்ற கருத்துல ஒரு நியாயம் இருக்க தானே செய்யுது.
ஆமா, அது கல்வி போதிக்க கூடாது, இது வீட்டுல ஆரம்பிக்கணும். இந்த போதனைகள் பதினெட்டு வயசுல வந்து நம்ம போதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. பதினெட்டு வயசுக்குள்ள இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லி ஆணுக்கும் பெண்ணுக்கும் எது அப்ராப்ரியேட் ட்ரெஸ்ஸிங், எது பாதிக்க கூடாது, எது பாதிக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டியது பெற்றோர். ஆனா பெற்றோர் எப்படி வளர்த்துட்டு இருக்காங்க? இன்னைக்கு பசங்களோட ஸ்பெண்ட் பண்றதுக்கு டைமே கிடையாது அவங்களுக்கு. ஏடிஎம் மிஷின் மாதிரி பசங்களை உருவாக்கி விட்டுறணும். ஆனா மத்த எல்லா விஷயங்களும் பேரண்டிங் சார்ந்த விஷயங்கள், வேல்யூ பேஸ்ட் எஜுகேஷன் கூட கல்வி நிலையங்கள்ல கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. அப்ப கல்வி நிலையங்கள் அதை கையில எடுக்கும் போது இந்த மாதிரியான ப்ரொடெஸ்ட் சொன்னா எங்கதான் வேல்யூ அவங்க கத்துப்பாங்க?
இல்ல, இந்த உடைகளை போடுவது பெற்றோருக்கு தெரியாமலும் அணிகிறார்கள், பெற்றோர்கள் வீட்டிலிருந்தானே அணிந்து கொண்டு வருகிறார்கள்.
பெற்றோர் அப்ப பெ- அப்ப பெற்றோர் அங்க பேரண்டிங் என்ன பண்றாங்க? அப்ப பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே இன்டர்லிங்க்.
இப்ப ஒவ்வொரு தனி பெண்ணுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி நம்ம கிட்ட இருக்கா? ஹேண்ட்ஸ் இருக்காங்களா? அப்ப எந்த பா கண்ணை நான் பா என்ன நான் பாதுகாத்துக்கிட மாட்டேன்.
இல்ல, அப்படி அப்படி ஒவ்வொரு பெண்ணுக்கும் பாதுகாப்பு தர வேண்டும் என்று சொல்வதே ஒரு தவறான ஒரு
பாதுகாப்புன்றது உடையில மட்டுமே இல்லையே மேம்.
அந்த
இது இல்லையா, ஒரு
பார்வை
மாதிரியான சொசைட்டி தானே.
யோசனை இல்லையா?
தான் யாரு?
நீங்க முதல்ல என்ன இதுல இருக்கிறீங்க புரிஞ்சுக்கோங்க.
அது அது சமூகம் ஒரு ஆபத்தான சூழல்ல இருக்குன்றது தானே சொல்றோம்.
சமூக பார்வை தவறா இருக்கு, சமூகத்தை நீங்க மாற்ற வேண்டிய.
சமூகம் ஆபத்தான சூழ்நிலையில தான் இருக்கு. அதை சொல்லி கொடுக்க வேண்டிய சின்னதுல இருந்து அந்த வேல்யூஸை சொல்லி கொடுக்க வேண்டிய பெற்றோருக்கு டைம் இல்ல இந்த காலத்து பெற்றோருக்கு. அப்ப பதினெட்டு வயசுல காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு தான் சொல்லி கொடுக்க வேண்டியிருக்குன்னா அதுவே ஒரு சீரழிவைத்தானே காமிக்குது.
சரி, மனுஷபுத்திரன், இந்த உடை என்பது தனிப்பட்ட முறையில் தனக்காக அணிகிற வரையிலும் அதில் பிரச்சனை இல்லை.